வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாடு முழுவதுமே பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரோட்டில் வந்தே பாரத் ரயில் வருமா, எங்கள் பகுதிக்கும் வந்தே பாரத் ரயில் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது என்ன சூழ்நிலை அப்படின்னா, கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. நியூ டெல்லியில் இருந்து காசி வரைக்குமே, நியூ டெல்லியில் இருந்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கட்ரா வரைக்குமே இயக்கப்பட்ட போது அது கட்டணம் அதிகம், பெரும்பாலும் உயர்தர வகுப்பு பயணிகள் மட்டுமே பயணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அந்த நிலை மாறி இன்று கிட்டத்தட்ட நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளுக்கு வந்தே பாரத் ரயிலானது விரிவாக்கப்பட்டு விட்டது. மொத்தம் 59 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் 7 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. சென்னை கோவை, சென்னை திருநெல்வேலி, அது மட்டும் இல்லாமல் சென்னை மைசூர் உட்பட 7 ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. எல்லாமே நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலையும் 2 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, ஒரு டீட்டெயில் அப்படிங்கிறது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த 59 ரயில்கள்லையும் சீட்டிங் கெப்பாசிட்டி, இருக்கைகள் ஃபுல்லாக போகக்கூடிய ரயில்கள் எத்தனை அப்படின்னா, வெறும் 17 ரயில்கள் மட்டும்தான் 100% இருக்கையோடு செல்கிறது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கிறது. மொத்தமாக இந்த வந்தே பாரத் ரயில்களை 3 ரகங்களாக பிரிக்கிறாங்க. 8 கோச்சஸ் உள்ள வந்தே பாரத், 16 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில், அது மட்டும் இல்லாமல் 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயிலும் கூட இருக்கிறது. இப்போது இந்த 59 ரயில்களில் 18 வந்தே பாரத் ரயில்கள் 16 கோச்சஸ் கொண்டு இயங்குகிறது. அதுலேயும் ஃபுல்லாக போகக்கூடிய ட்ரெயின் இருக்குது. திருவனந்தபுரத்தில் இருந்து காசர்கோடு வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த வந்தே பாரத் ரயிலானது 16 பெட்டியோடு தான் செயல்படுகிறது. ஆனாலும் கூட்டம் எப்போவுமே ஃபுல்லாக இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. சில இடங்களில் என்ன அப்படின்னா 8 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகிறது. இப்போ கேரளாவிலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மங்களூர்லேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் வரக்கூடிய வந்தே பாரத் ரயிலானது ரொம்பவும் ஹவுஸ்ஃபுல்லாக வரும். கேரளாவில் ஓடக்கூடிய 2 ரயிலுமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதே மங்களூரில் இருந்து கோவா போகிற ரயில் ஃபுல்லாக போகுதா அப்படின்னு பார்த்தா 474 இருக்கைகளில் 300 இருக்கைகள் கிட்டத்தட்ட காலியாகத்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படின்னு பார்க்கும்போது பாதிக்கும் குறைவான மக்கள் தான் அதை பயன்படுத்துகிறார்கள். இப்போ 17 ரயில்கள் ஃபுல்லாக போகுதுன்னு சொன்னோம். ஆனால் பாதிக்கும் குறைவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில்கள் எத்தனை அப்படின்னா, 59 ரயில்களில் 13 ரயில்கள் பாதிக்கும் குறைவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் 20 கோச்சஸ் கொண்ட வந்தே பாரத் ரயில்களும் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அது ஒரு 3 ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. அதுலேயுமே 2 ரயில்கள் ஃபுல்லாக தான் போகுது. ஆனால் ஒரு ரயில் மட்டும் கொஞ்சம் சீட்டிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறது. அது எந்த ரயில் அப்படின்னா, நாக்பூர்லேருந்து செகந்திராபாத் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலில் 20 பெட்டிகளோடு இயங்குகிறது. ஆனாலும் சீட்டிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக இருப்பதாக தகவல்கள் அப்படிங்கிறது கிடைத்திருக்கிறது.
59 ரயில்கள் இப்போ வரைக்கும் தான். ஆனால் இனிமேல் நிறைய ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா நிறைய ரயில்கள் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 59 ரயில்களில் தமிழகத்தைச் சேர்ந்த 7 ரயில்களுக்குமே ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஒரே ஒரு ரயிலை தவிர கோவையிலிருந்து பெங்களூரு செல்லக்கூடிய ரயில் மட்டும்தான் அப்பப்போ கொஞ்சம் காலியாக போகுதே தவிர, அதுக்காண்டி ரொம்ப காலின்னுலாம் சொல்லிட முடியாது, கொஞ்சம் காலியாக போகுதே தவிர மற்ற எல்லா ரயில்களுமே ஓரளவுக்கு ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக கோவை சென்னை, பெங்களூரு மதுரை, அதே மாதிரி சென்னையிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய ரயில்கள்லாம் எப்பயுமே ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து வரக்கூடிய ரயிலுமே ஃபுல்லாக தான் வந்துகிட்டு இருக்குது. ஸோ தென் ரயில்வேவை பொறுத்தளவு எந்த ஒரு நட்டமும் ஏற்பட போவது இல்லை. ஆனால் வடக்கு பகுதியில் பல்வேறு ரயில்கள் காலியாக செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா கட்டணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. எல்லா பகுதிகளுமே அதிக கட்டணம் கொடுத்து செல்வதற்கு மக்கள் தயாராக இருப்பார்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. கட்டணங்கள் எல்லாம் கணிசமாக குறையும் பட்சத்தில் இந்த ரயில்கள் எல்லாம் முழு கொள்ளளவோடு இயங்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.